World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்ததாக இன்றைய கருத்தரங்கில் சிறப்பு பேச்சாளராக வருகை புரிந்துள்ள பள்ளிபாளையம் வெப்படையைச் சேர்ந்த ராஜா ரவி ஐயா அவர்களை ஜோதிட சூட்சமங்கள் என்ற தலைப்பில் பேச வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். அஸ்ட்ரோ டிவி நிறுவனர் முத்துப்பாண்டி ஐயாவுக்கு வணக்கம். கதிரி அவர்களுக்கு வணக்கம். இப்போ பேச வாய்ப்பு கொடுத்த வளர்ஸ் தினேஷ் ஐயாவுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே அமர்ந்துள்ள அனைத்து குருமார்களுக்கும் எனது பணிவான வணக்கம். பொருளாதாரம் எப்போது அதிகமாக ஒருத்தருக்கு செலவாகும், அந்த தலைப்பில் நான் பேச போகிறேன். பணம் அதிகமாக யாருக்கு செலவாகும், எப்போ செலவாகும்? இப்போ பணம் சேர்த்துறதுக்கு எல்லோரும் சொல்கிறாங்க. நாம் எப்போ கரைன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கலாமே அப்படிங்கிற மாதிரி என் மனசில் பட்டதை உங்களுக்கு பேசுகிறேன். அப்போ யாருக்கு எந்த காலகட்டத்தில் அதிகமாக செலவாகும், எந்த ஜாதகத்தில் எப்பவுமே செலவு ஆகிக்கிட்டே இருக்கும். ஒரு ஜாதகத்தில் சந்திரனும் சுக்கிரனும் தொடர்பெற்றா பணம் படபடபடன்னு கரையும். சந்திரனும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்திருந்தாலும் பார்த்தாலும் அந்த திசைபுத்தி காலத்துலேயோ இல்லை இயல்பாகவே அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பெரிய அமௌண்ட்டாக செலவாயிடும். 5000 10,000 வாங்கினோம், 20,000 வாங்கினோம், எப்படி போச்சுன்னே தெரியலையே அப்படின்னு அவங்க யோசிப்பாங்க. அதே மாதிரி நமக்கு எல்லாத்துக்கும் ஒரு ராசி அப்படின்னு ஒன்று வரும்ல. இப்போ மேசலேருந்து 12 ராசி 12 லக்கணம் இருக்கும். நான் ராசிக்கு தான் சொல்கிறேன். அப்போ ராசிக்கு சொல்லும்போது இப்போ மேச ராசின்னு வச்சுக்காங்களா, காலபுருஷனு முதல் ராசி. அப்போ மேச ராசி அப்படிங்கும்போது சந்திரன் ஆல்ரெடி அங்கே இருப்பார். அப்போ பாருங்க, கோச்சாரத்தில் சுக்கிர பகவான் அந்த வீட்டுக்கு வந்து ஒரு மாதம் தங்குவார். சுக்கிரன் புதன் எல்லாமே தொடர்பெற்ற கிரகம், மாச கிரகம். அப்போ ஒரு மாதம் வந்து இவங்க எல்லாம் ஒரு வீட்டில் தங்கி பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ மேச ராசி அப்படிங்கும்போது, வணக்கம், மேச ராசி அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா அதில் சுக்கிரன் பயணிக்கக்கூடிய காலம், அதாவது நம்மளுடைய ஜாதகத்தில் கோச்சார சுக்கிரன் சந்திரனை தொடும்போது அந்த மாதம் அவங்களுக்கு பணம் வேகமாக செலவாகும்.
அப்போ அவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா முன்கூட்டியே ஐடியா பண்ணணும். நாம் என்னென்ன விஷயங்கள் செய்யணும் இன்றைக்கி. எல்லாத்துக்கும் வரவு செலவு இருக்குமில்ல, எல்லாத்துக்கும் கொடுக்கல் வாங்கல், வரவு செலவு, வாடகை, எல்லாத்துக்கும் அந்த மாதிரி நிறையா கொடுக்க வேண்டிய ஒரு அம்சத்தில் தான் எல்லோரும் இன்றைக்கி இயங்கிட்டு இருக்கிறோம். அப்போ மேச ராசிக்கு சுக்கிரன் வரும்போது என்ன ஆகும்னா ஒரு மாதம் அங்கே இருப்பார். அப்போ அந்த மாதம் பாருங்க, அதிகமாக அந்த மாதம் பூராமே செலவாகிட்டே தான் இருக்கும். எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணாலும் நிற்காது, செலவாகும். சரி, சுக்கிரன் இருக்கக்கூடிய இடத்துல, அதாவது அவங்கவுங்க பிறந்த ஜாதகத்தில் சுக்கிர பகவான் இருக்கிற இடத்துல சந்திரன் வருவார். கோச்சாரத்தில் 2.5 நாளைக்கு இருப்பார். அந்த காலகட்டத்துலேயும் செலவாகும். அப்போ பாருங்கள், இப்போ இது வந்து செலவாகக்கூடிய ஒரு அம்சம். சரி, எப்போ நமக்கு வந்து பணம் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னா, நம்ம ராசிக்கு 11ஆம் இடத்தில் சந்திரன் வரும்போது ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக பணம் கிடைக்கும். பொதுவாக ரெட்டேஷன் எல்லாத்துக்கும் கிடைக்கும். ஆனால் 11ஆம் இடத்தில் வந்து சந்திரன் நம்மளுடைய ராசிக்கு, நம்ம ஜாதகத்தில் நம்மளுடைய ராசிக்கு 11ல் வரும்போது அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பாக பணம் வரலினா கூட வந்துடும். ரொம்ப ட்ரையாக இருக்கிறவங்களாம் யோசிச்சுட்டு இருப்பாங்க, ஏன்னா இந்த மாதம் ஒன்றும் இல்லையா அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு கூட அந்த 11ஆம் இடத்துல வரும்போது சிறு தொகையாவது கட்டாயம் அவங்களுக்கு கிடைச்சிரும். அதே மாதிரி சந்திரனும் சுக்கிரனும் தொடர்பு பெற்ற ஜாதகம் பணம் நிறைய செலவாகுன்னு சொல்லிக்கிறேன். அதுக்கு என்ன வழிபாடு, இது என்ன வழிபாடு பண்ணால் அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும் அந்த ஜாதகத்துக்கு அப்படிங்கிறதையும் சொல்கிறேங்க. சந்திரனும் சுக்கிரனும் எந்த ஜாதகத்தில் தொடர்பு பெற்றாலும் சேர்ந்தாலும் கட்டாயம் அவங்க வந்து கன்னிமார் வழிபாடு பண்ணணும். கன்னிமார் வழிபாடு பண்ணால் அந்த அனாவசியமாக தேவையில்லாத செலவுகள் அவங்களுக்கு ஆகாது. இப்போ கரெக்டாக பாருங்கள், இது ஆடி மாதம். கன்னிமார் வழிபாடு எப்போ செய்வாங்க? 18 அன்னைக்கு செய்வாங்க. இந்த கன்னிமார் வழிபாடை யார் சுக்கிரன் சந்திரன் சம்மந்தப்பட்டவங்க செஞ்சாலும் அவங்க குடும்பத்தில் அவங்க வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் கட்டாயம் உண்டு. நீங்கள் செஞ்சு செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் ஒரு திசையே நடக்குது, அந்த திசை நடக்கக்கூடிய கிரகம் நமக்கு நன்மை தருமா பாதகத்தை தருமா அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்கிறேன். உதாரணத்துக்கு நிறையா இருக்குது, என்ன பேசுன்னு தெரியல, ஐயா ஜாதகத்தை வச்சு சொல்லிடுறேன். ஏன்னா மைண்டுக்கு இப்போ தான் வருது எனக்கு. இப்போ ஐயாவுக்கு வந்து பார்த்தம்போது விருச்சிக லக்னம், 3ல் சனி பகவான் வந்து திசை நடத்துகிறாரு. சரி, இந்த சனி எந்த பாகத்தை இயக்குவார்? ஐயாவுக்கு சனி எந்த பாகத்தை இயக்குவார்? ஒரு சாம்பிளாக நீங்கள் இதை வச்சு எல்லாமே எடுத்து பார்த்துக்கலாம். ஏன்னா டக்குன்னு இப்போ மனசில் வரதை ஒன்று சொல்கிறேன். இப்போ விருச்சிக லக்கணத்துக்கு ஐயாவுக்கு 3ல் வந்து சனி இருக்காரா பாருங்கள், கேந்திரத்தை இயக்குவார். கேந்திரம்னா எத்தனாம் இடம்? விருச்சிகத்துக்கு 6ஆம் இடம். அடுத்தது திரிகோணம் 1 5 9. அப்போ என்ன ஆகும்? விருச்சிகத்துக்கு 7ஆம் இடம்.
அப்போ 1 5 9 இயங்கும். அதே மாதிரி 2 4 6 இதுவும் இயங்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ விருச்சிகத்தில் வந்து 3ஆம் இடம் அப்படிங்கும்போது அது என்ன உடைய வந்து பஞ்சபூத சக்தியில் அது என்னவா இருக்குது. இப்போ பஞ்சபூத சக்தி அப்படின்னா நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் அப்படின்னு சொல்கிறோம்ல. இப்போ வந்து மகரம் அப்படிங்கிறத வந்து மண் ராசி. அப்போ மண் ராசிக்கு திரிகோணம் எது? ரிஷபம். அப்போ ஏழாம் இடமா? அப்போ ஏழாம் இடம்னா என்ன? ஐயா இப்போ தான் சொன்னார், வாடிக்கையார். அப்போ அந்த காலகட்டத்தில் வந்து திருமணம் ஆகாதவங்களுக்கும் அந்த காலகட்டத்தில் திருமணம் ஆகிடும். ஏன்னா ஏழாம் இடங்கிறது மனைவி, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்னரு, நம்ம வாடிக்கையாளர் எல்லாமே ஏழாம் இடம். அப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மண் ராசி மகரம். மகரத்துக்கு மண் ராசி என்னென்னா திரிகோணம் இயங்கும். அப்போ ரிஷபம் வந்து மண் ராசி. அப்போ மகரத்துக்கு ரிஷபம் வந்து 5ஆம் இடமா வருதுங்களா, அது மண் ராசி. அடுத்தது பாருங்கள், கன்னி வந்து மண் ராசியாக வரும். அப்போ என்ன ஆகும்? சனி பகவான் அமர்ந்த இடத்துக்கு 3ஆம் இடம், அதுக்கு வந்து பார்க்கும்போது 5ஆம் இடம் விருச்சிகத்துக்கு 7ஆம் இடமா வரும். அதே மாதிரி அடுத்து வந்து விருச்சிக லக்கணத்துக்கு 11ஆம் இடம் வந்து மண் ராசி. அப்போ எதை இயங்குதுன்னு பாருங்கள், ரிஷபம் இயங்குது 7ஆம் இடம், 7ஆம் இடத்துக்கு வந்து அடுத்தது வந்து பார்த்தோம்னா கன்னி இயங்குது. அப்போ அந்த திரிகோண லைனில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கிரகம் எந்த வீட்டிலேருந்து திசை நடத்தினாலும் சரி, அது 1 5 9 இயக்கம். அதாவது பஞ்சபூத தத்துவத்தில். இப்போ மண் ராசியிலேருந்தால் மண் ராசி நாம் எதாவது சொல்கிறோம், ரிஷபம் மண் ராசி, அதுக்கு 5ஆம் இடம் கன்னி வந்து மண் ராசி, அதுக்கு அடுத்து மகரம் வந்து மண் ராசி. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்படி வந்து 12 ராசிகளுக்கும் அந்த திரிகோண விஷயங்களை வந்து இயங்கும் போது அந்த பாகங்கள் வந்து வேலை செஞ்சுன்னா அந்த ஜாதகருக்கு என்ன மாதிரி நம்ம பலன் சொல்லலாம் அப்படிங்கிறது நம்ம இந்த திரிகோண லைனில் எடுத்து பார்க்கும்போது ஈஸியாக அந்த பலன் அவங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு எனக்கு வேலையே செய்யலை அப்படின்னாக்கா அது தீதி சூனியத்தில் இருக்கும், இல்லை சிறப்பில் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக கொஞ்சமாக வேலை செய்யும், சுத்தமாக செய்யாதெல்லாம் போகாதுங்க. கிரகம் என்றைக்குமே வந்து வேலை செய்யும். அந்த கர்ம பிராப்தம் இல்லைன்னா கொஞ்சம் மாற்றி செய்யும், அவ்வளோதான். அவங்க எதிர்பார்க்கறது கிடைக்காம கொஞ்சம் மாற்றி செய்யும், ஆனால் கட்டாயம் செய்யும். இப்போ ஒரு நெருப்பு ராசின்னு வச்சுக்காங்களா, மேஷம். அப்போ மேஷம் அப்படிங்கும்போது என்ன ஆகுது? திரிகோணம். சிம்மம் வந்து அடுத்தது நெருப்பு ராசி, அடுத்தது தனுசு. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம வந்து ஒரு கிரகம் திசை நடத்தும் போது அதனுடைய திரிகோண ராசிகளை நம்ம கணக்கில் எடுத்து இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும், இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு நம்ம பலன் ஈஸியாக சொல்லலாம். ஏன்னா அது திரிகோண ராசி தான் இயக்க போகுது. அப்போ அதெல்லாம் நம்ம எடுத்து சொல்லும்போது அந்த ஜாதகருக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்த மாதிரி இருக்கும். ஓ, இதெல்லாம் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படிங்கும்போது அது ஒரு உற்சாகமாக அவங்க எடுத்துக்குவாங்க, ஏற்றுக்குவாங்க.
அப்போ அந்த பலன் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். இப்போ ஒருத்தர் வந்து பார்த்தோம்னா உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு கடகத்துலேருந்து ஒரு கிரகம் திசை நடத்துது. இப்போ கடகத்துலேருந்து திசை நடத்தினா அவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த கிரகமாக இருந்தாலும் சரிங்க, கடகத்துலேருந்து ஒரு கிரகம் திசை நடத்தும் போது அவங்களுக்கு வீடு வாசல் சம்மந்தப்பட்டது ஏதாவது ஒரு விஷயம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா காலபுருஷன் நாலாம் இடமா, நாலாம் இடம்னா வீடு வண்டி வாகனம் சுகம் இதுதான் சொல்கிறோம். அப்போ எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, 12 கூட 8 கூட எதாக தான் இருக்கட்டும், ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை செய்யாமல் போக மாட்டார் அவர். ஏன்னா உட்காந்து வீடு என்னங்க, காலபுருஷன் நாலாம் வீடு. அப்போ அந்த நாலாம் வீட்டுக்கு திரிகோணம் நம்ம எதை எடுத்துக்கிறோம்? அடுத்து விருச்சிகத்தை எடுத்துக்கிறோம். அப்போ விருச்சிகத்தை எடுக்கும்போது என்ன நடங்க, லோன் வாங்கியா வீடு கட்டுவார். விருச்சிகம் வந்து காலபுருஷன் 8. அப்போ லோன் போட்டால் வீடு கட்டுறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். 8ஆம் இடம் லோன் தானே, அப்போ அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அடுத்து 12ஆம் இடம் மீனம். அதாவதுங்க கடகம் அப்படி காலபுருஷன் 4, காலபுருஷனுக்கு 8ஆம் இடங்கிறது விருச்சிகம், காலபுருஷன் 12ஆம் இடங்கிறது மீனம். அப்போ இந்த திரிகோண ராசிகள் இயங்கிட்டு இருக்கும். அப்போ 4ஆம் இடம் லோன் போட்டாலும் வீடு கட்டினாலும் அப்போ 8ஆம் இடங்கிறது லோனு, 12ஆம் இடங்கிறது விரயம். அப்போ சுப விரயம். பாருங்கள், குரு அப்படிங்கிறது சுப விரயம். காலபுருஷனுக்கு 12 மீனம் தானே. அந்த மாதிரி சுப விரயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு முடியும். இப்படி 12 ராசிகளுக்கும் எந்த பாகத்திலேருந்து கிரகம் திசை நடத்துன்னு பாட்டு நம்ம அழகாக ஈஸியாக சொல்லலாம். உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இது நடக்கும், இது கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அப்புறம் அதே மாதிரி ஒரு கிரகத்தோடைய ஒரு கிரக தொடர்பு வருது, அது எந்த மாதிரி கிரகங்கள் தொடர்பிடும் போது நமக்கு நன்மைகள் கிடைக்கும். இதே 1 5 9 தான். ஏன்னா அது சப்போர்ட் பண்ணக்கூடிய பாகம். எந்த பாகம் நமக்கு சப்போர்ட் பண்ணுறோம்? 1 5 தான் சப்போர்ட் பண்ணுறோம், 1 5 9 தான் சப்போர்ட் பண்ணுறோம். பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் வந்து பாருங்கள், மூன்றாம் அதிபதி யாருக்கு நல்லா இருக்குன்னு பாருங்கள். ஒரு ஜாதகம் பார்க்கும்போது மூன்றாம் அதிபதியை நீங்கள் கவனித்து பாருங்கள். அந்த மூன்றாம் அதிபதி நல்லா இருந்தால் அந்த ஜாதகம் தன்னுடைய முயற்சியில் வெற்றி அடைவான். பொதுவாக என்ன சொல்கிறோம், லக்னாதிபதி வலுவாக இருக்குன்னு நாம் சொல்கிறோம். 1 5 9 வலுவாக இருக்கணும், இல்லை 2 6 10 வலுவாக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து தாற்பயம் இருக்குது வரிசையாக. ஆனால் மூன்றாம் அதிபதி வலுவாக இருந்தால் அவனுக்கு வந்து பெரிய சொத்து இல்லை முன்னோர் சொத்து எதுவுமே இல்லைனாலும் தன்னுடைய முயற்சியால் அந்த ஜாதகன் வந்து வெற்றி அடைவான். அப்போ இந்த மூன்றாம் அதிபதியும் செவ்வாயும் வலுத்துட்டா, இப்போ புதனும் செவ்வாயும் சேர்ந்தால் பாதகஸ்தானம் நெகட்டிவ் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் பொதுவாகவே பாருங்கள், இந்த புதன் செவ்வாய் சாரத்தில் தான் அவங்களுக்கு அறிவு ஜாஸ்தியாக இருக்கும். செவ்வாய் வந்து இது புதன் வந்து செவ்வாய் சாரத்தில் தான் அவங்களுக்கு இயல்பாகவே அறிவு வந்து ஜாஸ்தி. யாருக்கிட்டையும் அவங்க வந்து ஐடியா கேட்க மாட்டாங்க, தனக்கு தெரிஞ்ச அறிவில் அவங்க வாழ்ந்துருவாங்க. அப்போ செவ்வாய் நல்ல நிலையில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க சுய முயற்சியில் வாழ்ந்துருவாங்க. அப்போ ஒரு ஜாதகத்துக்கு நம்ம என்ன மாதிரி விஷயங்கள் வந்து ஒரு கிரகம் நம்ம திசை நடக்குது அப்படின்னா, 2, 6, 10 இந்த திசைபுத்தி காலத்தில் அவங்க கடுமையாக உழைப்பாங்க. 2, 6, 10 காலகட்டத்தில் அவங்களுக்கு உழைப்பு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த காலத்தில் கடனும் வாங்குவாங்க. அதே 1, 5, 9 அப்படிங்கிறது உழைக்காத பணம், ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு பணம். ஆனால் அந்த காலகட்டத்தில் அவங்க பெருசாக ஒன்றும் பண்ண முடியாது, சம்பாதிக்க முடியாது. அவங்களோட இயக்கமே ஒன்றும் பெருசாக இருக்காது. ஆனால் என்ன சொல்கிறோம் அப்படின்னா 1, 5, 9 யோகம் பரவாயில்லங்கிறோம். ஆனால் இருந்தாலும் பெருசாக அவங்க சிறப்பாக செய்ய முடியாத ஒரு சூழல் அவங்களுக்கு இருக்காது. அப்போ ஒரு மனிதனுக்கு வந்து பார்த்தோன்னா நல்ல ஒரு சிறப்பு, நான் பிஸியாக இருக்கிறேன்பா அப்படின்னா 2, 6, 10 அவர் இயக்கிட்டு இருக்கோம், அவர் ஓடிக்கிட்டே இருப்பார். அப்போ நான் சொன்ன மாதிரி 3ஆம் இடம் நல்லா இருக்குன்னு சொன்னேன். அப்போ 3, 7, 11 நல்லா இருந்தாலும் அந்த காலகட்டத்தில் அவங்க ஒரு நல்ல ஒரு வருமானம் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அந்த மாதிரி காலகட்டத்தில் செவ்வாய் சந்திரன் நல்லா இருந்தாருன்னா இப்போ அவங்களுக்கு வந்து இயல்பாக வந்து ஒரு சில விஷயம் ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு தெரியாமல் கூட இருக்கும், வேலையிலேயே ஓடிட்டு இருப்பாங்க. 3, 7, 10, 11 இவங்களாம் வந்து ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எங்கே போகிறே ஓடிக்கிட்டே ஓட வைக்கும் அந்த கிரகம். ஆனால் அந்த மாதிரி காலகட்டத்தில் செவ்வாய் சந்திரன் நல்லா இருந்தால் நம்ம ஜாதகம் பார்க்க வரும்போது உனக்கு இந்த கிரகம் இப்போ நல்லா இருக்குது, ஒரு வீடு வாசல் கட்டலாம், நீ இடம் வாங்கி போடலாம் அப்படிலாம் நம்ம சொன்னோம்னா என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு ஒரு அது ஒரு வழிகாட்டின மாதிரி அமைஞ்சிடும். அது அவங்க செய்கிறதுக்கு ஒரு தூண்டுதலாக இருக்கும். அது மாதிரி ஒவ்வொரு கிரகமும் தன் நின்ற வீட்டுக்கும் நம்ம பார்க்கணும். இப்போ ஒருத்தருக்கு வந்து தனுசு லக்கணம்னு வச்சுக்காங்களா, தனுசு லக்கணத்துக்கு ஒரு கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா திசை நடத்துது. ஒரு 3ஆம் இடத்துலையும் 4ஆம் இடத்துலையும் உட்காந்து திசை நடத்துது. அந்த திசை நாதனுக்கு 8ஆம் இடத்துல ஒரு கிரகம் ராகு கேது மாந்தி சனி இருந்தால் அந்த திசா புத்தி வர காலத்தில் அவங்களுக்கு அடிபடும், ஆப்ரேஷன் வரும். இந்த மாதிரி நம்ம திசா புத்தி காலத்தில் அவங்களுக்கு விழிப்பு நிலையை நம்ம எடுத்து சொல்லணும். இந்த திசா புத்தி காலத்தில் வண்டி வாகனத்தில் பார்த்து போங்க, யாருக்கும் ஜாமீன் போடாதீங்க, எந்த ஒரு நெகட்டிவான தொடர்புக்கு போகாதீங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். அப்போ சொல்லும்போது அது மட்டும் பத்தாது, அந்த வழிபாட்டு முறையும் சொல்லணும். அந்த கிரகம் 8ஆம் இடத்துல என்ன சாரம் வாங்கியிருக்கு, யார் வீட்டில் இருக்குது. நான் இன்னொருக்கும் சொல்கிறேன் கவனிங்க. ஒரு திசநாதன் நின்ற இடத்துல, லக்கணம் ராசியெல்லாம் பேசவே இல்லை, ஒரு திசநாதன். உதாரணத்துக்கு நேற்று ஒரு ஜாதகம் வந்துச்சுங்க, அது சொல்கிறேன். குரு வந்து விருச்சிகத்தில் இருக்கார், ராகு திசை முடிச்சுட்டு குரு திசை வந்துடுச்சு, அனுசத்தில் இருக்கார். அனுசத்துக்கு 8ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ராகு இருக்கார், சுயபாலம் பெற்றிருக்கார், திருவாதிரையிலே இருக்கார். அப்போ நான் என்ன சொல்கிறேன் அந்த ஜாதகத்துக்கு அப்படின்னா, இந்த குரு திசையில் குரு புத்தி முடிஞ்சு அடுத்து ராகு புத்தி சனி புத்தி முடிஞ்சு ராகு புத்தி வருங்காலத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த குரு திசையில், ஏன்னா ஒரு திசைக்கு 9 புத்தி வரும். அந்த 9 புத்தியில் திசநாதன் நின்ற இடத்துக்கு 8ஆம் இடத்துக்குடைய ஒரு கிரகம் இருந்து புத்தி நடத்தும். ஒரு திசைக்கு 9 புத்தி. அப்போ அந்த 9 புத்தியில் திசநாதன் நின்ற இடத்துக்கு 8ஆம் இடத்துல நெகட்டிவான கிரகம் என்ன, பாவ கிரகம்னு சொல்லக்கூடியது ராகு கேது மாந்தி தான். ஏன்னா அது வந்துச்சுனாவே ஆப்ரேஷன், அடிப்பறவு, தொந்தரவு, அவமானம், போல்டேஷன் பிரச்சனை கட்டாயம் சந்திப்பாங்க. அது பண்ணுறாது போகவே போகாது. அப்போ அந்த மாதிரி காலகட்டத்தில் நாம் வந்து ஒரு தெய்வ வழிபாடு, ஐயா சொன்ன மாதிரி ஒரு வாழ்வியல் பரிகாரம், இந்த மாதிரி சொல்லும்போது அவங்களுக்கு அதில் வந்து கொஞ்சம் வெளியே வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் ஜாதகம் பார்க்க வரும்போது நாம் வந்து நம்ம கஸ்டமர்கிட்ட சொல்லணும், இந்த காலகட்டத்தில் நீங்கள் இப்படி இருங்க அப்படின்னு. இப்போ ஒரு திசநாதனை தனியாக எடுத்து வச்சு யாரும் நீங்கள் பார்க்குறீங்களே இல்லையேன்னு தெரியல, நான் பார்ப்பேன். இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி குரு திசை நடக்குது. குரு திசைக்கு 8ஆம் இடத்துல கேது மாந்தி, எனக்கு ஆப்ரேஷன் வந்துருச்சு, குடலை இறங்கி போச்சு. நான் எதுலேயும் படிக்கல, அனுபவத்தை உங்கள்கிட்ட சொல்கிறேன். தனுசு ராசி, இது தனுசுல குரு இருக்கார், கடகத்தில் கேது மாந்தி. கரெக்டாக அந்த காலகட்டத்தில் எனக்கு குடலை இறங்கி போச்சு, ஆப்ரேஷன் வந்துடுச்சு. அப்போ என்ன ஆகும், ஒவ்வொரு ஜாதகருக்கும் ஒரு திசை காலத்தில் அதுக்கு 8ஆம் இடத்துல நிற்கக்கூடிய கிரகத்தை நம்ம பார்க்கணும். இது நெகட்டிவ். ஒரு பாசிட்டிவ் அப்படின்னா என்ன, ஒரு திசநாதனுக்கும் 3, 7, 11 ஒரு கிரகம் நின்று திசை நடத்துது, அது சாதகமாக இருக்குது. அப்போ எதிர்பாராத பண வரவுகள் அவங்களுக்கு உண்டு, பணம் வரும். அந்த மாதிரி காலகட்டத்தில் அந்த மாதிரி முயற்சிகளை நீங்கள் ஈடுபடலாம். இப்போ ஒரு சிலருக்கு பணம் கொடுத்துட்டு வரல, எப்போ பணம் வரும்? அப்போ 3, 7, 11 திசை புத்தி அந்தரம் வருது. அந்த மாதிரி காலகட்டத்தில் அவங்கள்ட்ட போய் பணம் கேட்டோம்னா கிடைக்கும், வரும். இதெல்லாம் நீங்கள் கணக்கில் நம்ம வந்து கஸ்டமருக்கு சொல்லணும். இல்லை ஒருத்தர் அவங்க கேட்பாங்க, பணம் கொடுத்து மாட்டிக்கிச்சா அப்படிமா, ஆமாங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யுங்க. பொதுவாகவே செவ்வாய் மாந்தி யாருக்கெல்லாம் சேர்ந்துருக்குதோ பாருங்க, வட்டி கட்டுவாங்க. செவ்வாய் மாந்தி கேட்டவங்க சேர்ந்தவங்களாம் 5 லட்சம் 6 லட்சம் 8 லட்சம் வட்டி கட்டுவாங்க. அது குருவோட சம்மந்தப்பட்டுச்சுன்னா ரெகுலராக இருக்கும். பணம் வந்து குடுக்கல் வாங்கல் அது ரெகுலராக அப்படியே போயிட்டே இருக்கும். வரவு செலவு கரெக்டாக நடந்துகிட்ருக்கும். இல்லை அப்படின்னா அவங்க வட்டி கட்டுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த காலகட்டத்தில் செவ்வாய் திசையோ புத்தியோ நடக்கிற காலத்தில் அவங்களை அடிபடும், மண்டை உடஞ்சிரும். இப்போ ஜாதகம் பார்க்க நம்மகிட்ட வராங்க, லக்கண ராசியே தேவையில்லை, செவ்வாய் வந்து திசை புத்தியில் வராரு, ராகு திசை நடந்தால் செவ்வாய் புத்தி வருதுன்னு வச்சுக்காங்க. அவர் என்ன பண்ணுவார், மண்டை உடஞ்சிருச்சா, உடஞ்சிருச்சா, ஆமாங்க, எத்தனை தையல் போட்டுருக்கு? ஏங்க நான் மண்டை தான் உடஞ்சிருச்சு சொன்னேன், எத்தனை தையல் போட்டிருக்குன்னு கேட்குறீங்க? தையல் இருக்கும் பாருங்கண்ணே, 5 தையல் போட்டிருக்குங்கிறார், தலை குமிச்சு காட்டுறாரு. அப்போ செவ்வாயோட மாந்தி சேரும்போது மண்டை உடையிறது, மண்டையில் அடிபடுறது. அது மட்டும் இல்லை, செவ்வாயோட மாந்தி இருக்கிற ஜாதகத்தில் பாருங்கள், குழந்தையிலே பெட்லேருந்து கீழே விழுந்துரும், யானை வெட்டிலேருந்து கீழே விழுந்துரும், டம்மு டம்முன்னு தலையில் அடி விழுந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த மாதிரி காலத்துக்கு என்ன பண்ணணும், ஆஞ்சநேயர் வழிபாட்டுக்கு போக சொல்லணும். ஏன் மாந்தி அப்படின்னாவே ஆஞ்சநேயர் வழிபாட்டுக்கு போனால் தான் அந்த விஷயம் குறையும். அதை மட்டும் இல்லாமல் அந்த மாதிரி இருக்கிற ஜாதகத்துக்கும் அந்த மாதிரி பிறக்கிற குழந்தைங்களுக்கும் தமிழ் மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை விநாயகர் பெருமாளுக்கு மஞ்சள் தண்ணீர் ஊற்றி அந்த தண்ணியை வந்து அவருக்கு தலையில் தெளிக்க சொல்லணும். நான் இது மாதிரி நிறையா பேத்துக்கு சொல்லி குழந்தைக்கு தலையில் ஏகப்பட்ட அடிபட்டுருக்குதுங்க, நீங்கள் சொன்னதுக்கப்புறம் இது செஞ்சதுக்கப்புறம் பரவாயில்ல, அந்த மாதிரி பிரச்சனை இல்லை அப்படின்னு என்கிட்ட மறுபடியும் சொல்லிக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த சனி பகவானோட மாந்தி சேரும்போது அதே மாதிரி தான் ஒரு தொழிலில் வந்து கண்ணை மூடிட்டு போய் பணத்தை போடக்கூடாது. பணத்தை போட்டாங்களா என்ன ஆகும், ஏமாந்துருவாங்க.
சனினா தொழில்காரகனா, இப்போ மாந்தி சேர்ந்தா அவங்களுக்கு இயல்பாகவே கந்திஷ்டி அதிகமாக இருக்கும். அவங்களே ரொம்ப சிரமத்தில் இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்குலாம் கந்திஷ்டி அதிகமாக இருக்கும். அப்போ அதுக்கெல்லாம் நான் என்ன மாதிரி சொல்லுவேன் அப்படின்னா, கோயில் தீர்த்தம் வாங்கிட்டு வந்து வீட்டில் தெளிச்சு விடுங்க, உங்களுக்கு நல்லாயிருக்கும். இதே குரு மாந்தி சேருதுன்னு வச்சுக்கோங்க, நகை அடமானத்துக்கு போயிடும். குருனா தங்கன்னு சொல்கிறோமா, நகை அடமானத்துக்கு போயிடும். இப்போ புதன் மாந்தி சேருதுன்னு வச்சுக்கோங்க, இளைய சகோதரனுக்கு கண்டம் பாதிப்புகளை கொடுத்துரும். இது சந்திரனோட மாந்தி சேருது, அப்பாவுக்கு நல்ல மரணம் இல்லை. அப்பாவுக்கு காலபுருஷனுக்கு 9 குரு, குருவுக்கு 8ஆம் இடம் சந்திரன். சந்திரனோட மாந்தி சேர்ந்தால் அப்பாவுக்கு நல்ல மரணம் வராது. இது சூரியனும் போய் ராகோட சேர்ந்துட்டு என்ன ஆகுங்க, உங்கள் அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சு. ஆமாங்க, எப்படிங்க கரெக்டாக சொல்கிறீங்க? சூரியன்னா நம்ம இதயம், நம்ம முதுகு தண்டு. ராகு சந்திரன் என்ன பண்ணுறோம்? ராகு சூரியன் சம்மந்தப்பட்டவங்க பாருங்கள், எங்கள் ஜாதகத்தை நீ எடுத்து பாருங்கள், முதுகு வலி இதய பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். சில பேர்த்துக்கு வந்து சூரியன் திசையில் ராகோட சம்மந்தப்பட்டிருப்பாங்க. இதயம் ஆப்ரேஷன் பண்ணிட்டீங்கன்னு கேட்டால் ஆமாங்க அப்படிம்பாங்க. எப்படிங்க கரெக்டாக சொல்கிறீங்க? ஆப்ரேஷன் பண்ணிட்டு தாங்க வந்திருக்கிறேன், இப்போ தான் ஒரு 2 மாதம் ஆகுது. ஆனால் சூரியன் ராகு சேர்றது நல்ல விஷயங்கள் இருக்குது, ஆனால் இருந்தாலும் நெகட்டிவான விஷயமா வரும்போது அதுக்கு உண்டான பரிகாரம் வாழ்வில் பரிகாரம் பண்ணிக்கிறது நல்லது. எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. தினேஷ் ஐயாவுக்கு நன்றி. இதோடு உரையை முடித்துக் கொள்கிறேன். வாழ் வளமுடன். என் ஃபோன் நம்பர் சொல்லிடுறேன். 73 73 59 20 93. வெப்படை ராஜா ரவி.
கௌரவ பேச்சாளராக வருகை புரிந்து மிக சிறப்பான முறையில் அவர் கொடுக்கப்பட்ட நேரத்தில் அழகான கருத்துக்களை எடுத்துரைத்த வெப்படை ராஜா ரவி ஐயா அவர்களுக்கு நம்மளுடைய பொருளாளர் முருகானந்தம் ஐயா அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்.